ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பெருசாக எதுவும் பண்ணல, ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தான் பண்ண போகிறேன். ஆனால் அது வந்து ட்ரையல் தான் பார்க்குறேன். நல்லா வருதா என்ன அப்படின்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ரேஷன் அரிசி ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசியும் ரேஷன் பச்சரிசி ஒரு அரை டம்ளர் போட்டு ஒரு அரை அளவுக்கு உளுந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு அரைச்சி வச்சேன். இது என்ன ஆச்சு, எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி கழுவலான்னு அடுப்பில் சூடு பண்ணும்போது அரிசி என்ன ஆயிடுச்சுன்னா மறந்துட்டேன். வயசான காலத்தில் இதெல்லாம் தேவைதானான்னு தோணுது. மறந்து போய் இங்கே உட்காந்துன்னு ஃபுல்லாக வெந்து போயிடுச்சு. எது உளுந்து அரிசி எல்லாமே கொஞ்சம் சூடு ரொம்ப கொதிச்சே பொங்கி ஊற்றிடுச்சு. கொதி வந்துடுச்சு, நல்லாவே கொதிச்சு. சரி உடனே எடுத்து பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். ஈவினிங் அரைச்சி போட்டேன். அது அரைக்கும் போதே கொஞ்சம் தெரிஞ்சது, வழுக்கு வழுக்குன்னு ஒரு மாதிரி இருந்து. சரி பார்க்கலாமேன்னு பண்ணிவிட்டு இட்லியை ஊற்றி வச்சா அப்படியே இட்லி கொலக்கு பொலக்குன்னு ஆகி தூக்கி குப்பையில் போட்டாச்சு மாட்டுக்கு. அடுத்தது உப்புமா செஞ்சு காலையில் சாப்பிட்டேன். நான் வீடியோ எடுக்கல. வாழைப்பூ வடை செஞ்சேன். அந்த வடை கூட கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன், 2 வடை. இப்போ என்ன பண்ணேன், இந்த மாவில் எதனா ஐடியா போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த மாவு எதாவது பண்ணலான்னு இதுலேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவில் ஒரு கரண்டி போட்டேன். போட்டுட்டு கொஞ்சம் 3 பிழிஞ்சு விட்டுருக்கேன். பார்ப்போம் எப்படிதான். தண்ணி கொதிக்குது. இதில் ஒரு 3/4 கப்பு சுகர் போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு போதும். இது வந்து சும்மா ஒரு பிசு பிசு தன்மை அளவுக்கு வந்தால் போதும், ஒன்றும் பாகெல்லாம் வர தேவை. மாதிரியாக தான் வந்துடுச்சு. ரெண்டாவது இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கெட்டியாக போட்ட உடனே கொஞ்சம் ஷேப் வருது. இல்லைன்னா அது பிதுக்கு பிதுக்கு பிதுக்குன்னு ஒரு மாதிரி தெரியாது. அந்த மாதிரி இந்த இடியாப்பம் அந்த மாதிரி ஒரு செட்டு எடுத்துட்டேன். ஜீராவில் போட்டு தான் வச்சுருக்கேன். இது முதல் போட்டது. இது இங்கே கொஞ்சம் சுட்டு வச்சுருக்கேன். இது பார்ப்போம். எனக்கு உடம்பு வேறு முடியலை. இந்த மாதிரியே தான் உடம்பை கெடுத்துக்கிறது எதையாவது செஞ்சு. இது நல்லா கொஞ்சம் முருகலாக்குனா தான் ஜீராவில் போட்டால் கொஞ்சம் இதாகுது, இல்லைன்னா துணி மாதிரி ஆகிடுது. அதனால கொஞ்சம் சிம்மர்லேயே போட்டு நல்லா முருகலாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுகர் சிரப் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, கொஞ்சம் ஆறுன பண்ணிட்டு போட்டால் மட்டும்தான் அது சூடாக போட்டால், ஏன்னா நம்ம அதுக்குன்னு செய்யலை. ஆக்சுவலாக பேரையும் நான் சொல்லலை. இது ஜிலேபி. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன பண்ணால் வேஸ்ட் ஆகாததுக்கு செய்கிறோம். கொஞ்சம் அப்படி இப்படி மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது உள்ள அந்த வெந்தயம்லாம் போட்டோம் இல்லையா, உளுந்து அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நசுக்குன்னு ஆகுது. ஜிலேபிக்கு வந்து உளுந்தெல்லாம் அதிகம் இருக்கக்கூடாது. இதுதான் ஜாங்கிரிக்கு தான் அப்படி இருக்கணும். ஜிலேபிக்கு அரிசி மாவு தான் நிறையா இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு கிறிஸ்பியாக கிடைக்கும். அதில் வந்து புளிச்சு வர போச்சு இல்லையா, அதனால் ஓகே நம்ம போட்டோடனே எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வைக்க வேணாம். அப்படி வச்சா கூட அது ஒரு நசுக்கு புசுக்குன்னு ஆகிடுது. இப்போ அப்படியே எடுத்து வச்சுட்டோம். அதே மாதிரி எல்லாத்தையுமே போடுறேன் நான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சுட்டு எடுத்துட்டேன் நான். பட் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நசுக்கு புசுக்குன்னு தான் இது இருக்குது. இது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குது. அதான் ரொம்ப ஊற விடாமல் நல்லா முருகலாக எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆற வச்சு ஜீராவை போட்டிருக்கேன். இதை இங்கே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா வந்திருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நசுக்கு புசுக்குன்னு ஆகிடுச்சு. இதான் நம்ம பண்ண ஜிலேபி மாதிரி ஒரு ஜிலேபின்னு வச்சுக்கோங்களேன். லைட்டு மைல்டான ஸ்வீட்டோடு நல்லா தான் இருக்கும். பசங்க சாப்பிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜாங்கிரி எப்படி சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஏன்னா நம்ம வந்து அதுக்கு பதம் பார்த்து நம்ம செய்யலை. இப்போ சூடாக இருக்கும்போது லைட்டாக போட்டு எடுத்த உடனே பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குதுங்க.
தெரியுதா சவுண்டு? இங்கே பாருங்க, ஜிலேபி மாதிரியே நல்லா சவுண்டு. ஜீரா வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சா ஜீரா வரும். பட் இதுக்குள்ளே வந்துட்டு லைட்டாக ஏறி இருக்குது. கிறிஸ்பியாக நல்லா தான் இருக்கும். சுட சுட சாப்பிட்டா நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி மாவு வேஸ்ட்டானால் இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி மாவை போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி போட்டு ஜீராவில் போட்டு எடுத்துருங்க. சூப்பரான ஒரு வேஸ்ட்டான இட்லி மாவில் நம்ம ஜிலேபி செஞ்சுருக்கோம். நீங்களும் இதே மாதிரி வேஸ்ட் ஆச்சுன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணுங்கள். Okay, thank you friends, bye.